ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் சொல்லிக்கலாம். இப்போது இப்போ நான் வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதை விட ஒன்றரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் வந்து பிரியாணி மசாலா, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி பழம், தயிர் ஒரு கால் லிட்டர் எடுத்திருக்கேன். அது பிறகு லெமனு, கொத்தமல்லி, புதினா. இதுதான் சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருள். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் ஒரு கொஞ்சமாக தயிரும் போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து பாருங்கள், பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு இதோட வந்து சேர்த்து வந்து நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிக்கலாம் அப்படியே. இப்போ நம்ம வந்து இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ சேர்த்து நல்லா குறை குறைப்பாக அரைச்சி வந்துடலாம். இப்போ பாருங்க, இப்போது நம்ம எல்லாம் குறை குறைப்பாக அரைச்சி வந்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நம்ம அடுப்பத்தை வச்சு சட்டியாக காய போட்டாச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம். பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். தேவையான பொருளை வந்து நல்லெண்ணெய், நெய்யும் நான் விட்டுருப்பேன், சொல்லியிருக்க மாட்டேன். நல்லெண்ணெயும் நெய்யும் ஆட் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்து வச்சா சூப்பராக இருக்குமா. இப்போ நல்லெண்ணெயும் நெய்யும் சேர்த்துக்கலாம். ஆ இது நெய் சேர்த்துக்கலாம். நம்ம பட்டை சேர்த்துக்கலாம். பட்டையில் வந்து நம்ம வந்து சீரகம் மிச்சம் சேர்த்துக்கூடாது. பட்டையும் இலையும் தான் சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துக்கலாம் அதை. இப்போ அடுத்து நம்ம வந்து வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன கட் பண்ணி சேர்த்து
சின்ன வெங்காயம் தான் கட்டுப்பாங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வந்து பொன்னிறமாக சவந்துட்டு நம்ம அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது பாருங்க, இப்போ வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நல்லா வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி நல்லா பதமாக வந்துட்டு இப்போ அடுத்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா இதை அப்படியே சேர்த்துக்கலாம். அதில் நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து எண்ணெயில் வதங்கிட்டு நல்லா நல்லா எண்ணெய் தண்ணி வந்துட்டு பாருங்கள். இப்போ அதுக்கடுத்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இது பாருங்க, சூப்பராக கிரேவி பதத்து நல்லா வந்துட்டு பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ஒரு இப்போ மசாலாவோட வந்து சிக்கன்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கொஞ்சம் தயிரும் கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ ஏற்க ஏற்கனவே கொஞ்சம் தயிர் சேர்த்துருக்கோம் நம்ம, இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். அப்படி லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலாவோட சிக்கன்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் முக்கால் கிளாஸ் அரிசி எடுத்துருந்தேன். அதே மாதிரிக்கே இப்போ ஒன்றரை கிளாஸ் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு முக்கால், அடுத்து ஒரு முக்கால் ஊற்றிக்கலாம். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம் பிரியாணிக்கு.
இப்போ பாருங்க, இப்போ நல்லா கொதி வந்துட்டு அடுத்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, இப்போ பிரியாணி தம் போடுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். மூடு வச்சுக்கணும். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போது பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வா, வந்துட்டு சூப்பராக வந்துருக்கு பாருங்க. பயங்கர வாசமாக இருக்கு மகி. வா, தம் கொஞ்சம் நிறைய போட்டோமோ, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது பாருங்க. பிரியாணி செம வாசம், கறியாக உடையாம அருமையாக வந்திருக்கு பாருங்க. ஓகே, இப்போ அடுத்து நம்ம சாப்பிட்லாம். இப்போ நம்ம இப்போ பிரியாணிலாம் போட்டு எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது எனக்கு போட்டு வச்சுருக்க, இது நிலா மைக்குது, இது மிதுக்கு, இது அம்மாவுக்கு பிரியாணி ஆனியன். எப்படி மகி மிது இருக்குது சாப்பாடு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
மரம் போடுங்க.